இதை கையில் தொட்டவங்களுக்கு தோல்வியே கிடையாது.
நடக்காது.
அம்மா வழியாக போனால் மட்டும்தான், இந்த ஜெபமாலை வழியாக போனால் மட்டும்தான் உங்களுக்கு விண்ணகத்தில் இது வல்லமை மிக்க ஜெபம்.
அவ்வளோதான் இடம் உண்டு.
அப்படி ஜெபமாலை சொல்லும்போது அந்த அம்மா பாதத்தில் வைக்கும்போது நமக்காக அந்த அம்மா நமக்காக இருபத்தி நாலு மணி நேரம் பருந்து ஜெபமாலை மாதம்.
வர மாதம் பேசிக்கிட்டே
இந்த ஜெபமாலை மாதத்தில் இன்னும் அம்மாவை பற்றி அதிகமாக தெரிஞ்சு இந்த முடமான மகனை நடமாட வச்சாங்க, முடமான மகனுக்கு வேலை கொடுத்தாங்க. இது நாள் வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க.
நிற்கிறேன். இதுக்கப்புறம்
முடமான மகனாக இருக்கிறேன், என்னை நடக்க வச்சு வேலையை கொடுத்து சாப்பாடும் கொடுத்து இது நாள் வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் யார்? அந்த அம்மா தான்.
அவங்க
கனவுல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாதா, லூர்து மாதா வந்து தட்டி எழுப்பி, சோனியா சோனியா மா சொல்லுமா, எப்போ பார்த்தாலும் அவன் கெபிக்கிட்ட வந்து என்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறான், அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, நான் சொன்னதா சொல்லு. அது அம்மா சொன்ன வார்த்தைங்க, இது நான் சொன்னதா சொல்லு, மாதாவே சொன்ன வார்த்தை.
மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவானையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓரு ஜபமாலை பக்தியினுடைய பயிற்சியில் இன்று மூன்றாம் நாள். இந்த தொடர் ஜபமாலை பக்தியில் உங்களை ஊன்ற வைக்கின்ற ஒரு தொடர். ஜபமாலை நம்ம செய்யலைன்னா நிச்சயமாக இந்த தொடரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜபமாலை செய்வோம். ஏற்கனவே ஜபமாலை செய்து கொண்டிருக்கிற நபர்கள் இந்த தொடரை பார்த்தால் இன்னும் அதிகமாக ஜபமாலையை ஜெபிப்பாங்க. அந்த ரெண்டு காரணமும் இந்த முப்பத்தி ஒரு நாள் தொடரில் நிறைவேறும். அதற்காக தான் இந்த வடிவமைச்சிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த மூன்றாம் நாளில் மூன்றாவது பயிற்சியில் ஜபமாலை புதுமை. ஜபமாலை ஜெபிச்சு நம்முடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய புதுமையை சாட்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் இதை வந்து முப்பத்தி ஒரு நாள் தொடரில் முதல்லயே சாட்சியாக வைக்கிறேன் அப்படின்னா, ஜபமாலை பக்தியை பற்றி நம்ம கேட்கின்ற அந்த புதுமையை, அந்த சாட்சியத்தை நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக நம்ம ஜபமாலை செய்யணுன்ற எண்ணம் வரும், அந்த பக்தியை கடைபிடிக்கணும்னு என்ற என்ன அப்படின்ற எண்ணம் வரும். இந்த தொடரையும் முழுசாக பார்க்கலாம் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வரும். அதுக்காக தான் இந்த சாட்சியை முதல்ல மூன்றாவது நாள்லேயே வைக்கிறோம். அருமையான ஒரு சாட்சியம். சேலம் மாநகரம் செவ்வாய்ப்பேட்டை பங்கு புனித ஜெயராக்கினி மாதா ஆலயத்தில் இருக்கின்ற சகோதரர் நண்பர் ஜான் மில்லருடைய சாட்சியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்பவே முடியாத சாட்சியம். அவருடைய சாட்சியம் அவ்வளோ பெரிய புதுமை. அது மாதா எப்படி இந்த ஜபமாலையை ஜெபிக்கின்றவர்களுக்கு கேட்ட வரங்களை தராங்க அப்படின்றத இந்த அவருடைய சாட்சியத்தில் நம்ம பார்க்கலாம். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி.
அவர் அவருடைய சாட்சியத்தை சொல்கிறப்ப அவரே சொன்னார், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, நடக்க முடியாதவன், முடமான மகன் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே அதை ஷூட்டிங் பண்ணுறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டேன். முடமான மகனை நடமாட வைத்த அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பாருங்கள் அவருடைய சாட்சியத்தை. நிச்சயமாக நாமும் ஜபமாலை பக்திக்குள் வர நண்பர் ஜான் மில்லருடைய இந்த சாட்சியம் நிச்சயமாக நமக்கு உதவும் கண்டிப்பாக. பாருங்கள், இந்த வீடியோவை பார்ப்போம்.
முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய்.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. புனித லூர்து அன்னையே, உம் மகிமை பற்றி நாங்கள் பேசுவதற்காக எங்களுக்கு வாய்ப்பு தந்ததற்காக அந்த அன்னைக்கு கோடான கோடி நன்றி நான் செலுத்துகிறேன். மாதாவே, உம்மை உம்முடைய நாமத்தை என்றென்றும் நான் வாழ்த்திக்கிட்டே இருக்கணும், உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், உங்களை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். என் மூலியமாக இன்னும் அன்னையிடம் நிறைய பேர் வந்து அன்னையிடம் ஆசீரும் அருளும் பெற்று அவங்க பூர்ண நலத்தோடு இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நான் பிறப்பால் ஒரு மாற்றுத்திறனாளி. சேலம் மறை மாவட்டம் செவ்வாய் நகர் பங்கு எங்களுது. இந்த நாள் ரோடு கெபி மாதா நான் இங்கே பூசைக்கு அடிக்கடி வருவேன். சனிக்கிழமையில் இங்கே வந்து ஜெபிப்பேன். அப்படி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வேலையே இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருந்தேன். நான் பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். எனக்கு படிப்பு ஏறலை. சரி என்ன பண்ணுறது, வேலையே இல்லையே, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி பல வருஷமாக போராடிக்கிட்டு இருந்தேன். எதுவுமே எனக்கு நடக்கலை. இந்த அம்மா கிட்ட, லூர்து மாதா கிட்ட வந்து வந்து அப்பப்போ நான் பிரார்த்தனை பண்ணுவேன், அழுவேன், கேட்பேன். என்ன சொன்னாலும் அம்மா கிட்ட என்னை யார் வந்து என்னை திட்டினாலும் பிடிச்சாலும் இந்த அம்மா கிட்ட தான் வந்து சொல்லுவேன். எங்கள் அம்மா அப்பா இப்படி சொல்கிறாங்க, என் கூட பிறந்தவங்களும் இப்படி சொல்கிறாங்க, என்ன மாதாவே நான் செய்யட்டும் அப்படின்னு நான் அழுவேன். ஃபைல் எடுத்தாவே என் அண்ணன் தம்பிங்கெல்லாம் இவனுக்கு ஒரு வேலையே இல்லை, இவனுக்கு வேலை கிடைக்குமா, இவன் வேலையை வாங்கி என்ன ஆக போகிறான், இப்படி தான் என் தம்பிங்களும் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா கூட சொல்லியிருக்கிறாரு. பல தடவை நான் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கிறேன். நேரடியாகவும் முதலமைச்சரை ஜெயலலிதாவையும் சந்திச்சிருக்கேன், கருணாநிதியும் சந்திச்சிருக்கேன். ஆனால் அப்போல்லாம் ஆகாது, ஆகலை.
நான் ரொம்ப மனம் நொந்து அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு கெபி மாதா கிட்ட அடிக்கடி வருவேன். இந்த இடத்துல வந்து வேண்டிக்குவேன். இது ரொம்ப புதுமை மிகுந்த தாய். இந்த இடத்துல நிறையா பேர்த்துக்கு இந்த அம்மா அற்புதம் செஞ்சுருக்காங்க. இந்த முடமான மகனுக்கும் ஒரு அற்புதத்தை செஞ்சுருக்காங்க. சாட்சியாக என்னை நிறுத்தியிருக்கிறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். இதில் எந்த பொய்யும் புரட்டுமே கிடையாது. மற்ற மனிதர்கள் சொல்வதைப் போல் நான் சொல்வதில்லை. என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை தான் நான் மாதாவுடைய புள்ள என் மூலியமா அம்மாவை இன்னும் மகிமை செலுத்தணும், ஆண்டவரை மகிமை செலுத்தணும், மூவர் இறைவனை மகிமை செலுத்தணுன்றது தான் என்னோட ஆசை. என்னுடைய தேவத்தாய் என்றென்றும் மகிமை பெறணும். அந்த அன்னையின் வழியாக எல்லா மக்களும் நன்மை பெறணும். அந்த ஆசையோடு தான் வந்தேன். அதுக்கு முதல் காரணம் எங்கள் பங்கில் இருக்கிற அருள் அண்ணன் என் கூடயே இருப்பார். என் என்னை எப்பயுமே மாதாவை பற்றி தான் பேசுவார், ஜெபமாலை சொல்லுவார். அவர் மூலிமா இன்னும் மாதாவை பற்றி அறிஞ்சிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை அவர் மூலிமா மாதா எனக்கு கொடுத்தாங்க. அவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். எப்படி எனக்கு வேலை கிடைச்சிதுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து அடிக்கடி நான் ஜெபமாலை சொல்லிட்டு வேண்டிட்டு போயிடுவேன். அந்த அம்மாக்கிட்டே கூட சொல்லுவேன். ஆனால் என்கிட்ட வந்து அம்மா பேசலை. என் தங்கச்சி சோனியா மேரி, என் கூட பிறந்த தங்கச்சி, அவங்க கனவுல வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாதா லூர்து மாதா வந்து தட்டி எழுப்பி, சோனியா சோனியா மா சொல்லுமா, எப்போ பார்த்தாலும் அவன் கெபிக்கிட்ட வந்து என்கிட்ட உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறான், அவனை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, நான் சொன்னதா சொல்லு. அது அம்மா சொன்ன வார்த்தைங்க இது, நான் சொன்னதா சொல்லு, மாதாவே சொன்ன வார்த்தை, நான் சொன்னதா சொல்லு, அவனை ஜெபமால சொல்ல சொல்லு, பைபிளை படிக்க சொல்லு, நிச்சயமாக அவனுக்கு நான் அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் வந்து என் தங்கச்சி என்கிட்ட சொன்னுச்சு, நான் இந்த மாதிரி மாதா சொன்னாங்க, உனக்கு வந்து கூடிய விரைவில் வேலை கிடைக்குமா, உன்னை ஜெபமாலை சொல்ல சொன்னாங்க, பைபிளை படிக்க சொன்னாங்க. பேரளவில் கிறிஸ்தவனாக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த போய் என் தங்கச்சி சொல்லி கூட நான் நம்பலை, இவன் பொய் சொல்கிறா அப்படின்னு விட்டுட்டேன். அது ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் மாதாவே என் கனவுல வந்தாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு மாதா சுருவம் இருக்குது. ஒன்று வேளாங்கண்ணி மாதா சுருவம் இருக்குது, ஒன்று லூர்து மாதா சுருவம் இருக்குது. பெருமூச்சு விடுற சத்தம் கேட்டுச்சு. என்னடா சத்தம் கேட்குதுன்னு இப்படி திரும்ப நானும் எங்கள் தங்கச்சி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி கனவு. அந்த இடத்துல பெருமூச்சு விடுற சத்தம் கேட்டுச்சு. இப்படி திரும்பி பார்த்தா மாதா லூர்து மாதா அந்த இடத்துலேருந்து அந்த சுருவத்துலேருந்து அப்படியே இறங்கி வராங்க. வந்து என் கையை பிடிக்கிறாங்க. இந்த கையை இப்படி ஓதுறேன், விடுமா கையை, என்னம்மா இப்படி கண்ணத்துக்கிட்ட கையை கொண்டு போய் நான் உங்கள்கிட்ட என்னம்மா கேட்டேன், வேலை தானம்மா கேட்டேன், எத்தனை நாளாக கேட்டுருக்கேன், எனக்கு நீ கொடுத்தியா அப்படின்னு இந்த அம்மாவை பார்த்து தான் கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, நான் உனக்கு வேலை தருவேன்னு சொன்னேன்லடா, கண்டிப்பாக தருவேன், நிச்சயமாக தருவேன், உனக்கு உணவோட வேலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா சொன்ன மாதிரியே அந்த அம்மா திருவிழா அன்னைக்கு எனக்கு கவர்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு.
பிப்ரவரி பதினொன்று காலையில் ஒன்பதரை மணிக்கு ஆர்டர் கொண்டு வந்து போஸ்ட்மேன் கொடுக்குறாங்க. நான் தூக்கி போட்டேன். இது என்ன மறுபடியும் நான் பத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன். சரி, பதினாவது பதினோராவது முறையும் எனக்கு இன்டர்வியூ வந்துருச்சுன்னு நினச்சிட்டு நான் வந்து தூக்கி போட்டேன். போம்மா, இதை மறுபடியும் இன்டர்வியூ தான் வந்துருச்சு அப்படின்னு நான் தூக்கி போட்டேன். அந்த அம்மா தான் போஸ்ட்மேன் எடுத்து கிழிச்சு படி படித்து பார்த்து உனக்கு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க, உடனே போய் டியூட்டியில் ஜாயின்ட் ஆகு அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாப்பா பாரு பாரு. அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்தே ஃபோன் வந்துச்சு, அப்பா உனக்கு ஆர்டர் போட்டாச்சு, டியூட்டியில் போய் ஜாயின் பண்ணு மல்லூர். இன்னையோட அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆறு வருஷமாக அந்த அம்மா சொன்ன மாதிரி உணவோட சாப்பாடு, ஹாஸ்டலில் தான் நான் வேலை செய்கிறேன், கவர்மெண்ட் ஹாஸ்டல் பாய்ஸ் ஹாஸ்டலில் வேலை செய்கிறேன். அந்த அம்மா என்ன சொன்னாங்களோ அதை தான் செஞ்சாங்க. உணவோட சாப்பாடு. எனக்கு வீட்டிலேயே இப்போ சாப்பாடு இல்லைன்னாலும், என் பெத்த தாய் தகப்பனே என்னை துரத்தி விட்டாலும், என் தேவத்தாய் என்னை கைவிட மாட்டாங்க, என் இயேசுநாதர் என்னை கைவிட மாட்டார். அவங்க தான் எனக்கு இன்றைக்கி உணவோட சாப்பாடு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த அம்மாவோட தயவில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். சம்பளம் எனக்கு கம்மியாக இருந்தாலும் அந்த அம்மா சொன்னது தான் நடந்துக்கிட்டு இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் என்னை கைப்பிடிச்சு வழி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வேலை கிடைச்சி ஆறு வருஷம் ஆச்சு. நான் பிறப்பால் ஏழு மாதத்தில் பிறந்துட்டேன். எல்லாரும் பத்து மாதத்தில் பிறப்பாங்கன்னா நான் ஏழு மாதத்தில் பிறந்துட்டேன். அஞ்சு வயசு வரைக்கும் நான் நடக்காமே இருந்தேன். இது வரைக்கும் சொன்னது லூர்து மாதா எனக்கு செஞ்ச புதுமை. ஆரோக்கிய மாதா செஞ்ச புதுமையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேளாங்கண்ணியில் எங்கள் அப்பா ரெடிமேட் வியாபாரத்துக்காக அப்போ திருச்சிக்கு போவார். நான் சொல்கிறது எண்பது எண்பத்தி அஞ்சு அந்த டைமில் அவர் வியாபாரத்துக்கு போவார். அப்போ அவர் காலையில் ஆனால் பூசைக்கு போயிட்டு மாதா கிட்ட வேண்டியிருக்கிறார், மா என் பையன் இது வரைக்கும் நடக்கலை, என் பையன் நடந்தானா நான் போய் நான் இந்த வருஷம் வீட்டுக்கு போகிறேன், அப்போ என் பையன் எந்திரிச்சு நடந்தானா உன் கோயிலுக்கு நான் வரேன், தங்கத்திலே கால் செஞ்சு வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாரு. அதே மாதிரி அத்தனை வய அஞ்சு வயசு வரைக்கும் நடக்காமல் இருந்த நான் அந்த வருஷம் அப்பா வேண்டிக்கிட்டு அந்த வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. நான் எந்திரிச்சு நடந்ததாக சொன்னார். அந்த மாதா கோயிலுக்கு போய் வேண்டினதுக்கு அப்புறம் தான் நான் நடக்கவே ஆரம்பித்தேன். என்னுடைய வேண்டுதலை என்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசுல தான் அந்த த காலை கொண்டு போய் அம்மா கிட்ட வச்சேன். ஆனால் அம்மா அதையும் பொறுமையாக ஏற்றுக்கிட்டாங்க, என்னை நடக்க வச்சிருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் என்னை நடக்க வச்சது ஆரோக்கிய மாதா, வேலை கொடுத்தது லூர்து மாதா, என்னை ஒவ்வொரு நாளும் கைப்பிடிச்சு என்னை கை நடத்திக்கிட்டு இருக்கிறது அந்த தேவத்தாய் தான். அந்த தேவத்தாய் இல்லைன்னா இந்த ஜான் மில்லர் இல்லை. அந்த தாய்க்கு என் வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி சொன்னாலும் அந்த நன்றிக்கு ஈடு இணையே இல்லை. அவங்களுக்கு எத்தனை துதி மகிமை நான் செலுத்தினாலும் என் ஆண்டவருக்கும் என் தாய்க்கும் நான் என்ன ஒரு நன்றி கடன் செய்தவனு எனக்கு தெரியல. அம்மா என்னை இது நாள் வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், அம்மாவை பற்றி சொல்லணும், எனக்கு செஞ்ச புதுமையை சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக ஏக்கத்தோடு இந்த இடத்துல நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அம்மா தான் இன்றைக்கி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த ஜவமால மாதத்தில் இன்னும் அம்மாவை பற்றி அதிகமாக தெரிஞ்சு இந்த முடமான மகனை நடமாட வச்சாங்க, முடமான மகனுக்கு வேலை கொடுத்தாங்க. இது நாள் வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க, இதுக்கப்புறமும் வழி நடத்துவாங்க.
இந்த தாய்க்கு நன்றி செலுத்தணும். நன்றி சொன்னாலும் அது அவங்க அவங்களுக்கு நான் என்ன செஞ்சாலும் அது ஈடு இணையே இல்லை. அந்த இரக்கத்தின் அரசியோடைய கருணையை நினைச்சாலே எனக்கு ஆனந்தமும் சந்தோஷமும் தான் இருக்குது. இந்த வெற்றியின் அரசி, ஜெபமாலையின் அரசி, இதை கையில் தொட்டவங்களுக்கு தோல்வியே கிடையாது. ஃபாதர் ஃபியோ சொல்லியிருக்கிறாரு, ஜான் பால், புனிதர் ஜான் பால் சொல்லியிருக்கிறாரு. ஏன் நம்மளுடைய தெரசா அம்மா புனிதரானாங்களே அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தா நற்கருணை நாதரையும் இந்த ஜெபமாலையும் தான் கையில் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா இந்த ஜெபமாலையை கையில் வச்சு தான் பல அதிசயத்தையும் அற்புதத்தையும் செஞ்சாங்க. மாதாவை நம்புங்க, இந்த ஜெபமாலையை கையில் எடுங்க, அம்மா கிட்ட வந்து மன்றாடி கேளுங்க. ஒரே ஒரு முறை இந்த புனிதமான ஆலயத்துக்கு, இந்த சேலத்தில் நாலு ரோட்டில் மூவேந்தர் அரங்கத்துக்கு பின்னாடிக்குது லூர்து மாதா கெபி. இந்த இடத்துக்கு வந்து வேண்டிட்டு போன யாருக்கும் தோல்வின்றதே இல்லை. நீங்களும் இந்த சேலம் மறை மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா எங்கே எங்கேருந்து வந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்து அம்மாவை பார்த்து நீங்கள் மெழுகு பற்றி கொளுத்தணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே தேவையில்லை. உங்கள் உங்களுடைய உள்ளம் திறந்து மாதா கிட்ட வந்து சொல்லிட்டு போனீங்கன்னா எப்படியாப்பட்ட காரியத்தையும் மாதா அதை வெற்றியாக்கி உங்ககிட்ட கொண்டாந்து தருவாங்க. அது இந்து மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மக்களாக இருந்தாலும் சரி, பிரிவினை ச சப சபையை சேர்ந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தேவ மாதாவுக்கு ஒன்று தான். நம்ம எல்லாம் அவங்களுக்கு பிள்ளைங்க தான். அவங்கள வெறுத்தாலும் திட்டினாலும் பிடிச்சாலும் எது சொன்னாலும் அம்மா நம்மளை நேசிக்கிறாங்க, நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த புனிதமான இடத்துக்கு வாங்க, வந்து ஜெபிங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, மாதாவை நம்புங்க, இந்த ஜெபமாலையை கையில் எடுங்க. அது இந்து மக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் சரி, பிரிவினை சேர்ந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இந்த வெற்றியின் அரசியின் ஜெபமாலையை கையில் பிடிச்சிங்கனாவே உங்களுக்கு வெற்றி தான். ஆமேன். மரிய வாழ்க.
என்ன அருமையானவர்களே, நண்பர் ஜான் மில்லருடைய சாட்சியத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ உங்களுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வரும். ஜெபமாலை பக்தியில் நாமளும் இருக்கணும், நாமளும் மாதாட்ட கேட்குற வரத்தை நம்ம வாங்கிக்கலாம் ஜெபமாலை ஜெபிச்சு அப்படின்ற ஒரு உத்வேகம், ஒரு புத்துணர்ச்சி, நமக்கு ஆர்வம் நமக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். எல்லாரும் இந்த ஜெபமாலையை எடுப்போம். ஜெபமாலையை வழியாக மாதாவின் க கரத்தை பிடிப்போம். அன்பானவர்களே, ஒரு கருத்தை சொல்லி முடிக்க ஆசைப்படுகின்றேன். இந்த வீடியோவுடைய ஆரம்பத்திலும் அதை தான் சொன்னேன். இந்த தொடர் முழுதும் கூட அதை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்னென்னா, ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிட நேரம் ஆகும். நாம் ஜெபமாலை ஜெபித்தால் மோட்சத்தில் நம்முடைய நேரம் இருபது நிமிட நேரம் அதிகரிக்கப்படும்.
ஜபமாலை ஜெபிக்காவிட்டால் அந்த இருபது நிமிட நேரம் நமக்கு மோட்சத்தில் குறைவுபடும், இருக்காது. ஆக மோட்சத்தில் நம்ம அதிக நேரம் இருக்கணும்னு நாம் விரும்பினோம்னால் கண்டிப்பாக இந்த ஜபமாலையை நாம் ஜெபிப்போம். மாதாவின் கரத்தை பிடித்து மோட்சத்தில் அதிக நேரம் இருப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஜபமாலை பக்தி ம எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். எல்லாரும் மாதா விரும்புகின்ற ஜபமாலை பக்திக்குள் வர வேண்டும். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.